இஸ்லாமியர்களின் புனித இரவான லைலத்துர் கத்ரு இரவையொட்டி இரவு முழுவதும் விடிய விடிய சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ரமலான் மாதத்தில் நோன்பிலை கடைபிடிக்கும் இஸ்லாமியர்கள் பகல் நேரங்களில் உண்ணாமல் தண்ணீர் அருந்தாமல் இறைவனுக்காக நோன்பு நோர்க்கின்றனா் இந்த ரமலான் மாதம் முழுவதும் நோன்பினை கடைபிடிக்கும் இஸ்லாமியர்கள் அதிகாலையில் உணவு உட்கொண்டு மாலை வரை ரமலான் நோன்பு இருப்பார்கள் இந்நிலையில் ரமலான் மாதத்தின் இருபத்தேழு நாள் இரவினை இஸ்லாமியர்களின் புனிதமிக்கு குரான் அருளப்பட்ட இரவாக கருதி வெடிய வெடிய இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டனர் மதுரை மாவட்டத்தில் மகப்பூப்பாளையம் நெல்பேட்டை ஹாஜிமார்தரு கலைநகர் ஆனையூர் வள்ளுவர் காலனி கோரிப்பாளையம் சிலைமான் திருமங்கலம் திருப்பரங்குன்றம் வாடிப்பட்டி வேலூர் உசிலம்பட்டி சோழவந்தான் அலங்காநல்லூர் உள்ளிட்ட மாவட்டம் முழுவதிலும் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் இரவு முழுவதும் தங்கிய இஸ்லாமியர்கள் அதிகாலை வரை சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு பின்னர் அடுத்த நாளுக்கான நோன்பினை கடைபிடித்தனர் இந்நிலையில் லைலத்துல் கத்ரு இரவை முன்னிட்டு மதுரை மகப்புப்பாளையம் பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் நோன்பை வைப்பதற்காக அதிகாலை மூன்று மணிக்கு சஹர் உணவு பரிமாறப்பட்டது இதில் இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி அனைத்து சமூகத்தினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு இரவில் சஹர் விருந்தாக இரண்டு ஆயிரம் பேருக்கு பிரியாணி அளிக்கப்பட்டது உடனுக்குடன் சமைக்கப்பட்டு பிரியாணி வழங்கப்பட்டது இதில் மதுரை மாநகர் பகுதியைச் சேர்ந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரியாணியை உட்கொண்டனர் இதனையடுத்து இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர் இஸ்லாமியர்களின் புனிதமிக்க இரவான லைலத்துல் கத்ர் இரவில் அனைத்து சமூகத்தினருக்கும் வழங்கப்பட்ட சமத்துவ சகர் விருந்து அனைத்து தரப்பினரையும் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியது